விஜய் அடுத்து பெருசா எதுல சிக்க போறாருனாக்க, அவரோட பஸ், அந்த சொகுசு பிரச்சார பஸ்ல பொருத்தப்பட்டிருக்கிற சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அஸ்ரா கார்க் தலைமையில நீதிமன்றம் அமைச்சிருக்குல்ல, அந்த டீம் கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நேற்று நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. அந்த கேமராவில் என்ன பதிவாயிருக்கும்? இப்ப கரூர் கூட்டத்துல செந்தில் பாலாஜியோட ஆட்கள் உள்ள பூந்துட்டாங்க, கத்தியை வைத்து சதக் சதக் என்று தெலுங்கு பட பாணியில் குத்தினார்கள், ஏதோ சொல்றாங்க இல்லையா? இந்த குற்றச்சாட்டுகள் உண்மையா இல்லையான்னு விஜய் வாகனத்துல இருக்கிற அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல எப்படியும் பதிவாயிருக்க போது, இவர் பேசிட்டு இருக்கும் போதே பக்கத்துல வந்து மயங்கி சரிஞ்சாங்களா, செத்து விழுந்தாங்களா, பஸ்ஸை சுத்தி எவ்வளவு பேர் வந்து தலைவா என்னை காப்பாத்து, விஜய்னா விஜய்னா இங்க பாரு மக்கள் சாகுறாங்க, இங்க பாருங்க இங்க பாருங்கன்னு அடிச்சுக்கிட்டாங்க இல்லையா, அதெல்லாம் சேர்ந்துதான் பதிவாயிருக்கும். இதை விட கூடுதலா எது முக்கியம்னாக்க, விஜயோட பஸ்ஸோட இன்சைட்ல இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு இல்லையா, அதையும் கொடுக்கணும் அப்படின்னு கோர்ட்டு சொல்லியிருக்குது. கரூர்ல அந்த ஸ்டாம்பீட் நடந்த பிறகு அவசர அவசரமா அங்கேருந்து கிளம்பி ஓடி திருச்சியில அவர் ஃப்ளைட்டை பிடிச்சி சென்னை கிளம்புனாரு. இன் பிட்வீன் கேப்ல கரூர் டு திருச்சி ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அந்த டிராவல் டைம் இருக்குல்ல, அந்த டைம்ல விஜய் என்ன பண்ணார்? இதில் நாம் யூகிக்க முடியாத பல அதிர்ச்சியான விஷயங்கள் கூட வெளில வரலாம். ஆடியோவும் சேர்ந்து இருந்துச்சுன்னு வைங்க, விஜயோட மொத்த நடவடிக்கைகளிலும் ஏதேனும் சந்தேகம் இருந்தால், எதுவும் தப்பு இருந்தால் அது தெள்ள தெளிவாக காட்டி கொடுத்துரும். இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுங்கள் அப்படின்னு கேட்கிற இந்த நீதிமன்றத்தோட இந்த உத்தரவு மிக மிக முக்கியம். விஜய் கேஸ்ல இது மிக மிக சிக்னிபிகன்ஸான ஒரு ரோல் பண்ண போகுது.